அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த உற்பன்ன ஏகாதசி. ஏகாதசி தேவியை இன்னைக்கு அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுது. பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான விரதம் தான் ஏகாதசி விரதம். யார் ஒருத்தங்க வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதசி நாளில் வந்து விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறோமோ அவங்களுக்கு தேவலோக பதவிங்கிறது நிச்சயங்கிறது தான் ஐதீகம். நிறைய பேர் வந்து முன்னாடி காலகட்டத்திலலாம் ஏகாதசி விரதங்கள், ஏன் இப்போ வரைக்கும் கூட ஏகாதசி விரதங்கள் முறையாக மாதம் மாதம் எடுக்கிறாங்க. அப்படி நம்மளால் ஏகாதசி விரதங்கள் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க கூட இந்த பெருமாளுடைய இந்த ஒரு நாளில் நம்முடைய வீடுகளில் பெருமாளை நினச்சி ஒரு தீபம் மட்டும் ஏற்றி சொல்லக்கூடிய எளிமையான மந்திரத்தை மட்டும் சொல்லி வழிபட்டாலே போதும், பெருமாளுடைய அனுகிரகமானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய நாளில் ஏகாதசிங்கிற அந்த பெயர் வருவதற்கு என்ன காரணம், ஏகாதசி மாதா வந்து எப்படி அவதரிச்சாங்கங்கிற அற்புதமான விளக்கத்தை அந்த கதையை நம்ம கேட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கும், நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். அதுவும் பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறது தாங்க ஒரு நியதி. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசி மாதா அவதரித்த நாள் தான் இன்றைய நாள். அதாவது ஏகாதசி விரதமானது துவங்கிய நாள் தான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய உற்பன்ன ஏகாதசி. அதனால தான் இந்த ஒரு நாளானது நமக்கு இவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக கருதப்படுது. யார் ஒருத்தங்க இன்றைய நாளில் இந்த புராண கதையை கேட்குறோமோ நிச்சயமாக அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகும், வாழ்க்கையில் மிகப்பெரிய புண்ணியங்கள் சேருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. சின்னதான ஒரு குட்டி கதை தாங்க. புராண கதைப்படி சத்தியயுகத்தில் முரா என்ற அசுரன் வந்து இந்திரனை தோற்கடித்து இந்திரலோகத்தை கைப்பற்றினான். இவன் கிட்ட இருந்து இந்திரலோகத்தை மீட்க சிவன் கிட்ட போயிட்டு முறையிட்டார் இந்திரன். ஆனால் சிவபெருமானோ விஷ்ணு கிட்ட போய் கேட்கப்படி சொன்னார். இந்திரனுடைய கோரிக்கையை ஏற்று பத்து வருஷம் முரா அப்படிங்கிற அந்த அரக்கன் கூட அசுரன் கூட மகாவிஷ்ணு போரிட்டார். போருக்கு இடையே ரொம்ப களைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த களைப்பு தீர்வதற்காக ஹேமாவதி அப்படிங்கிற ஒரு குகையில போய் ஓய்வெடுத்தாராம். தூக்கத்தில் இருந்தக்கூடிய மகாவிஷ்ணுவை முரா வந்து கொல்ல முயன்ற போது அந்த விஷ்ணுவுடைய உடல்ல இருந்து வெளிப்பட்ட அழகிய பெண் முராவை கொன்று மகாவிஷ்ணுவுடைய உடலை காத்தாள். அவளுக்கு ஏகாதசி என பெயரிட்டு என்னையே காத்த உன்னை இன்னையிலிருந்து மக்கள் எல்லாருமே வழிபடுவாங்க அப்படின்னு பெருமாள் வரமளித்தாராம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் இன்றைய வந்திருக்கக்கூடிய ஏகாதசி நாள். அப்படி பெருமாளையே காத்த ஏகாதசி மாதா அவதரித்த இந்த ஒரு நாளில் விரதம் இருந்து வழிபாட்டாலும் சரி, நமக்கு இல்லை விரதங்கள் இல்லாமல் நம்ம சும்மா தான் ஒரு கோவிலில் தீபம் ஏற்றுறோம், வீட்டில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டாலும் சரி, பெருமாளை இன்னைக்கு யாரெல்லாம் நம்ம வழிபடுறோமோ நமக்கு நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும். தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய கடந்த காலத்தில் உள்ள அந்த தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நன்மைகள் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
இன்றைய நாள் மறக்காமல் செய்யக்கூடிய மிக முக்கியமான வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் துளசி செடியோ இல்லை துளசி மாடம் அது மாதிரி இருக்குன்னா அந்த துளசி செடிக்கு கொஞ்சம் தண்ணியும் பாலும் நீங்கள் ஊற்றி அதனுடைய வேரில் ஊற்றி வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப மங்களகரமாக சொல்லப்படுதுங்க. அப்படி அந்த பால் ஊற்றின உடனே துளசி அந்த செடிக்கு முன்னாடி ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நமக, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லி அந்த இருக்க அந்த துளசி செடியை நீங்கள் வந்து ஏழு முறை வந்து நம்ம பிரதட்சணம் பண்ணணும். இப்படி சொல்லி நம்ம வழிபடுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீரும், நமக்கு பலவித நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல சுப காரியங்கள் நடக்கணும், மங்களங்கள்லாம் நடக்கணும் அப்படிங்கிறவங்க துளசி தேவிக்கு வளையல், குங்குமம், கண்ணாடி, சிகப்பு நிற வஸ்திரங்கள் இப்படி பதினாறு வகையான மங்கள பொருட்களை வச்சு நீங்கள் சமர்ப்பித்து வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு மங்களங்களையும் கண்டிப்பாக கொடுக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது மாதிரி இப்போ ரொம்ப நாளாக கடன் தொல்லையால் வீட்டில் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே துளசி இலைகள் பிரசாதமாக கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அதில் அஞ்சே அஞ்சு துளசி இலைகள் மட்டும் எடுத்து ஒரு சிகப்பு கலர் துணியில் சின்னதான ஒரு முடிச்சு மாதிரி போட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சு பாருங்கள். நல்ல பணவரவு அதீதமாக இருக்கும் நமக்கு. இது எல்லாமே இன்றைய நாள் நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டிய விஷயங்களுங்க. குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் பார்த்துக்க போகிறோம். ஏன்னா எப்பயுமே சனிக்கிழமையும் ஏகாதசியும் சேர்ந்து வரப்ப இந்த ஒரு மந்திரத்தை பெருமாளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தரால் வாழ்க்கையில் சொல்லவே முடியுமா. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் திருப்பம் தரக்கூடிய பெருமாளுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இந்த மந்திரத்தை மறக்காமல் சொல்லி இன்றைக்கி மாலையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு, இல்லை பெருமாள் கோவில்களை போயிட்டு ஒரு நெய் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு பெருமாளை நீங்கள் சேவிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் கண்டிப்பாக மறைஞ்சு போகுங்க. இது வந்து ஒரு அவசர பதிவுங்கிறனால தான் கொஞ்சம் தாமதமாக கொடுத்துருக்கோம். நிச்சயம் இதை வந்து நீங்கள் பார்த்தவங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் வெங்கடேசாய நமக இல்லாட்டி பெருமாளை போற்றி அப்படிங்கிற எளிமையான வார்த்தையை பதிவிடுங்க. நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக இருக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.